வணக்கம் நண்பர்களே. Kolkata மருத்துவக் கல்லூரி மாணவியின் மரணம் பல்வேறு மர்ம முடிச்சுகளுடன் செல்வதாக ஊடகங்களில் காட்டப்படுகிறது. அந்த பயிற்சி மருத்துவரின் பெற்றோருக்கு செய்தி சொன்ன விதம் எப்படி இருந்தது அப்படிங்கிறாங்கன்னா, இந்த கொலையை மறைப்பதற்கு எதையோ ஒன்றை மறைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்த மாதிரி இருந்ததுங்கிறாங்க. எதை வச்சு அப்படி சொல்றாங்க ஊடகங்கள்ல அப்படின்னா, மருத்துவமனையிலிருந்து அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு அழைப்பு போகுது, உங்களுடைய மகள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறா, கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க கேட்குறாங்க, என்னாச்சு ஜுரமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை டாக்டர் தான் சொல்லுவாங்க வாங்கங்கிறாங்க. வீட்டுல இருந்து கிளம்பி அவங்க மருத்துவமனைக்கு போறதுக்குள்ள ஒரு 2 முறை அவங்க கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் சொல்கின்ற ஒண்ணு ஒண்ணுமே வந்து உங்களுடைய மகள் தற்கொலை செய்து கொண்டு விட்டால், இறந்து விட்டால் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்தடுத்த அழைப்புகள்ல இந்த அழைப்புகள் அவங்கள பெற்றோர்கிட்ட பேசினாங்க இல்லைங்களா, அவங்க பெற்றோர்கிட்ட பேசினதை வச்சுதான் ஊடகங்கள் இந்த ஒரு ஊகத்தை கிளப்புகிறார்கள். இந்த மரணத்தை திசை திருப்புவதற்காகத்தான் இத்தனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஊடகங்களுடைய Trp வெறிக்குத்தான் இவ்வாறான தகவல்கள் பரப்பப்படுகிறதுன்னு சொல்றேன். பொதுவா ஒருத்தவங்களுடைய குழந்தையோ இல்லை ஒருத்தவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ இறந்து போயிட்டா ஒரு போனை போட்டு உடனே செத்து போயிட்டாங்க உடனே வாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அதிர்ச்சி அந்த வேறு ஏதாவது ஒரு விளைவை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கிளம்பி வாங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்க, கிளம்பி உடனே வாங்க, உங்களை தான் பார்க்கணுங்கிறாங்கம்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கிருந்து அடிச்சு பிடிச்சிட்டு ஐயோ உடம்பு சரியா பார்க்க வரேன்ட்டு வருவாங்க. அந்த வருகின்ற அந்த பயண நேரத்திற்குள்ளாகவே அவர்களை அந்த நபருடைய மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணுவோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அடுத்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சீரியஸா இருக்காங்க வாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டாக்க, நீங்க வாங்க முதல்ல வாங்க, ரொம்ப சீரியஸா இருக்கும்பாங்க. அவங்க அங்க இறங்கி வந்த உடனே சொல்லுவாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அதற்கு பிறகுதான் காரண காரியங்கள், அவங்க எப்ப இறந்தாங்க அதுக்கப்புறம் தான் சொல்ல போறாங்க. அது மாதிரி இந்த பயிற்சி மருத்துவரின் மரணம் மறைக்கக்கூடிய ஒன்று அல்லங்கிறது தான் உண்மை. RGkar மருத்துவமனையில் என்ன பண்ணிருக்காங்க, எடுத்த உடனே மரணம் அப்படிங்கிறத அந்த பெற்றோர்கள்ட்ட சொல்லிட்டா அவங்களுக்கு திடீர் அதிர்ச்சி ஏற்படக்கூடும், அதனால் ஏதாவது மோசமான விளைவுகள் ஏற்படக்கூடும் என்பதை கவனத்தில் கொண்டு இப்படி சொல்லி இருக்கலாம். ஏன்னா பயிற்சி மருத்துவர் இறந்து போனது சாதாரணமா இல்லை, அங்க இருக்கிற மருத்துவமனையில பணிபுரியும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கை கால்கள் முறிக்கப்பட்டிருக்கிறது, முதுகெலும்புகள் நொறுக்கப்பட்டிருக்கிறது, கண்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னும் பொழுது கண்டிப்பா இதை வந்து தற்கொலைன்னு சொன்னா யாரும் நம்ப போறது இல்லைங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நம்முடைய ஊடகங்கள் எதையாவது சொல்லி அதுல ஒரு Trp ஏற்ற முடியுமா, வியூவர்ஸ் ஏற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்காக எதையாவது வாயில வந்தாலும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிபிஐ கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஊடகங்களுடைய சில பொறுப்பற்றத்தனமான சில செய்திகள் கூட வழக்கின் போக்கினை மடைமாற்றம் செய்யும். வழக்கில் ஊடகங்கள் தங்களுடைய டிஆர்பிக்காக மனசுல தோணுனதெல்லாம் இது இப்படி நடந்திருக்குமா அப்படி நடந்திருக்குமாங்கிற ஆராய்ச்சிகள்லாம் பண்றதை விட்டுட்டு என்ன செய்திகள் உண்மையாக உங்க கைக்கு கிடைக்குதோ அதை மட்டுமே வெளியிடணும் நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி RGkar மருத்துவமனைய முன்னாள் முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் கைதுக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா என்று பார்த்தோம் என்றால் நம்முடைய ஊடகங்களுக்கு இங்கு வேலை இல்லை. உடனே ஊடகத்துல மருத்துவக் கல்லூரி முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், என்ன மாதிரியான ஆட்டிடியூட் நீங்களாம் வந்து செய்திகளை வெளியிடுறீங்கன்னு தெரியல. ஒருவேளை இந்த முதல்வருக்கு தொடர்பு இருப்பது வெளிவந்தால் கண்டிப்பாக அதற்காக நாம் போராடணும், அந்த செய்தியை வெளியிடணும். கைது செஞ்சிருக்காங்க வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு ஊழல் விஷயத்திற்காக அவர் கைது செய்திருக்கிறாங்க. நன்மை கண்டறியும் சோதனையில அந்த குற்றவாளி பல விடயங்களை வெளியிட்டிருக்கிறார். அவங்க புரோக்கரெல்லாம் செயல்பட்டிருக்கான். அனாதை பணங்களை வாங்கி வெளியில எங்கேயாவது விற்கிறது, டிரான்ஸ்போர்டேஷனுக்கு உதவி பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான். ஏன்னா இவன் அந்த போலீஸ் நண்பர்கள் கூட இவன் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கான். இவங்க வச்சிருந்த பைக்கு Kolkata மாநகர காவல் ஆணையருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி பல்வேறு விதத்தில் அதிகார மட்டங்களில் பூந்து புறப்படக்கூடிய ஒரு நபராக அந்த குற்றவாளி இருந்திருக்கிறார். அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த முதல்வர் உதவி இருக்கலாம். அதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார், விசாரிக்கப்படுகிறார். ஒருவேளை இந்த விடயத்தில் இந்த முதல்வருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா, கண்டிப்பா அவர் தண்டிக்கப்படணும், இல்லை எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா ஊடகங்கள் இந்த மாதிரியான விடயங்கள்ல பொறுப்புணர்வு செயல்படணுங்கிறது தான் மிக முக்கியமான ஒண்ணா இருக்கு. எடுத்த உடனே சாட்சியை மறைக்கிறார்கள், வழக்கை திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக என்ன உண்மையா நடந்திருக்கும், உளவியல் ரீதியாக அந்த பயிற்சி மருத்துவரின் பெற்றோரை தயார் பண்ணியிருக்கணும். அதற்காகத்தான் உடம்பு சரியில்லை வாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க வாங்க, இந்த மாதிரி ஆச்சு பாருங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய மனநிலை மாறிக்கொண்டே வரும். ஐயோ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, ஐயோ சீரியஸா இருக்காளா, ஐயோ தற்கொலை பண்ணிட்டாளா. ஏன்னா இவ்வளவு மோசமா சிதைக்கப்பட்ட ஒரு பொண்ணுகிட்ட இது மாதிரி உங்க பொண்ணுக்கு ஆயிப்போச்சுன்னு சொன்னா அந்த பெற்றோருடைய மனம் என்ன பாடுபடும். கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு தயார் பண்ணியிருப்பாங்க. உறுதியாக அந்த ஆபத்தை அவர்கள் சந்தித்து தீர வேண்டும், அந்த கொடூர செய்தியை அவர்கள் கேட்டு தீர வேண்டும், பார்த்து தீர வேண்டும். அதற்காக அவர்கள் அப்படி செய்திருக்கலாம். ஒரு சாதாரணமான இந்த விஷயத்தை வச்சு மறைச்சிட்டாங்கன்னா சொல்லக்கூடாது. ஒருவேளை அந்த பெண்ணுடைய பணத்தை தராம இந்த உத்தரப்பிரதேசத்துல பண்ணாங்க இல்லையா, ஒரு 24 வயசு பெண்ணை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணி அது பெரிய பிரச்சனையாகும் போது போலீஸே தூக்கிக்கிட்டு வந்து அப்பம்மா கண்ணில் கூட பொண்ணை காமிக்காம எரிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணியிருந்தா நம்ம இதை சொல்லலாம். இதுலுமே கூட இந்த பயிற்சி மருத்துவருடைய உடலை தகனம் செய்வதற்கு நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னு கேட்டால் அடுத்தடுத்து வேற ஏதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்பொழுது இன்னும் சில உண்மைகள் வரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஏன் எரிக்கணும், அந்த உடலை பாதுகாப்பா வச்சிருக்கணும் இல்லையா. நம்ம அந்த விடயத்துல நம்ம வந்து எதிர்த்து நிற்கிறோம்.
மேற்கு வங்க மாநில காங்கிரஸ் தலைவர் சொன்ன மாதிரி அந்த மாணவியின் பெற்றோர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்தால் மிகவும் தவறுன்னு நம்ம சொல்றோம். தயவுசெய்து உண்மைகளை பகிருங்கள், ஊகங்களை பகிராதீர்கள். ஏன்னா ஊடகங்கள் இருக்கிற ஒரு வலிமை வேற எதுக்கும் கிடையாது. நீங்கள் சொல்கின்ற கருத்துக்களைத்தான் மக்கள் உண்மை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால உண்மை எதுவோ உள்ளது உள்ளபடி சொல்றதுதான் நல்லது. உள்ளது உள்ளபடி சொல்றேன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றாங்க. RGkar மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொடூரமாக கொல்லப்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவி அவர்களுடைய மரணத்திற்கு தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. இதற்காக சிபிஐ விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில் தகுந்த நீதி அந்த பெண்ணுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.